அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் யாழ்ப்பாணம் Thaiyiddy விகாரை முன்பாக மீண்டும் பதற்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. போலீசார் கைவிலங்குகளோடு மக்களை வந்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை வந்து பதற்ற நிலைக்கு உட்படுத்தி இருக்கக்கூடிய காணொலிகள் சமூக வலைதளங்கள்ல வந்து பதிவாகி வருகின்ற இந்த நிலையில இந்த Thaiyiddy விகாரை அமைந்திருக்கக்கூடிய கட்டடத்துல அதே அதே வளாகத்துல வந்து இன்னொரு கட்டடம் அமைக்கப்பட்டதாக கோரி இன்றைக்கு காலையில வந்து அந்த காணி உரிமையாளர்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் செய்தி தெரிந்ததை தொடர்ந்து வந்து இன்றைக்கு ஆறு முப்பது மணி தொடக்கம் வந்து ஒரு போராட்டம் வந்து மேற்கொள்ளப்பட்டு இருக்கின்றது. பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது இந்த கிட்டத்தட்ட இரண்டரை மூன்று வருடங்களாக இந்த Thaiyiddy அமைந்திருக்கக்கூடிய திஸ்ஸ விகாரை தொடர்பாகவே போராட்டம் போய்கொண்டிருக்க இந்த நிலைமையில இன்றைக்கு அதே அதாவது திஸ்ஸ விகாரை அமைந்திருக்கக்கூடிய அதே வளாகத்துல வந்து இன்றைக்கு ஒரு புதிய கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு அது வந்து இன்றைக்கு திறப்பு விழா வந்து செய்யப்பட்டு இன்றைக்கு புத்த பௌத்த பிக்குகளிடம் வந்து அது ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான செய்திகள் கிடைத்து வந்து காணி உரிமையாளர்களும் அல்லது ஊடகவியலாளர்களும் வந்து சென்று வந்து போராட்டத்தை வந்து மேற்கொண்டு வாரினம். அங்க வந்து போலீசார் இராணுவத்தினர் வந்து குவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியா அதுல வந்து காணி உரிமையாளர் வந்து வந்து முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அவர்களுமே வந்து இந்த கா இந்த போராட்டத்துல வந்து கலந்து கொண்டிருக்கின்ற இருக்கின்றார். இது என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா இந்த பௌத்த பிக்குகள் தங்கக்கூடியதுக்கான ஒரு மடாலயம், அதாவது அவர்கள் தங்குவதற்குரிய மண்டபமாக இருக்கக்கூடும் என்று சொல்லி கருதப்படுகின்றது. பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு காலையில அந்த பூசைகள் மத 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 ஒவ்வொரு மதத்துக்குரிய பூசைகள் வழிபாடுகள் முடித்ததற்கு பின்னர் இந்த பௌத்த பிக்குகளிடம் இந்த மடாலயம் வந்து கையளிக்கப்பட்டதாக தகவல் வந்து கிடைத்திருக்கின்றது. இது தொடர்புல வந்து ஏற்கனவே அதாவது சட்ட அதி அரசு அதிகாரிகளுக்கு அறிவிக்கப்பட்டிருந்ததாகவும் அது தொடர்பில் அவர்களுடைய கவனம் வந்து செலுத்தப்படவில்லை என்று சொல்லியுமே வந்து செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வந்து குற்றம் சாட்டி இருக்கின்றார். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டை வந்து இது தொடர்பில் அதாவது ஒரு கட்டடம் ஒன்று அமைக்கப்படுவதாகவும் அதை தடுத்து தடுத்து நிறுத்த சொல்லியுமே வந்து அவர் வந்து பதில் அரசாங்க அதிபராக இருந்த பிரதீபன் அவர்களிடம் வந்து முறையிட்டதாகவும், ஆனால் அது தொடர்பில் அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா தாங்கள் வந்து அதுல அது தொடர்பான ஒரு கள கள விஜயம் ஒன்றை மேற்கொண்டிருந்ததாகவும் அது தொடர்பில் ஆராய்ந்ததாகவும், ஆனால் அங்கு அப்படியான ஒரு கட்டடங்கள் எதுவுமே இருக்கவில்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டதாகவுமே வந்து சொல்லி இருக்கின்றார். ஆனால் அப்படியான கட்டடங்கள் இல்லாமல இன்றைக்கு ஒரு புதிய கட்டடம் ஒன்று அமைக்கப்பட்டு அவர் அதாவது பௌத்த பிக்குகளிடம் கையளிக்கப்பட்டிருக்கும் என்ற ஒரு கேள்வியை வந்து இன்றைக்கு வந்து வச்சிருக்கின்றது. இது தொடர்பில் வந்து செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வந்து அரசின் மீதான நிறைய கேள்விகளையுமே வந்து வைத்திருக்கின்றார். அதாவது தமிழ் மக்களினுடைய உறுதி காணிகளை அபகரித்து அந்த காணிக்குள்ள இந்த பௌத்த பௌத்த தேவாலயங்களை அமைப்பது தொடர்பில் அதை அகற்றி அதை வந்து மக்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி நிறைய போராட்டங்களை முன்வைத்ததுல இந்த பௌ புத்த சாசன அமைச்சர் இன்றைக்கு மூன்று தினங்களுக்கு முன்பு முன்பாக அது தொடர்பாக அந்த மக்களிடத்துல வந்து காணிகளை கையளிப்போம் என்று சொல்லி உறுதிமொழி அளித்த மூன்றாவது தினத்திலேயே வந்து இப்படி நடக்கிறது என்று சொல்லி அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு ஒன்றை வைத்திருக்கின்றார். ஆக இதுல வந்து அனுர அரசினுடைய தலையீடு எதுவுமே இல்லை என்று சொல்லியும், அனுர அரசு இனவாதம் இல்லை, மதவாதம் இல்லை, நாங்கள் வந்து தமிழர்களுக்கான உரிமைகளை வந்து பெற்றுக் கொடுப்போம் என்று சொல்லி வாயளவுல தான் சொல்லிக் கொண்டிருக்கணுமே தவிர தமிழர்களுக்கான உரிமைகளை எந்த இடத்திலையுமே வந்து பெற்றுத்தரவில்லை என்று சொல்லி செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்றினை வைத்திருக்கின்றார். பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இந்த அதாவது இந்த மடாலய திறப்பு விழாவில வந்து இராணுவத்தினர் போலீசார் எல்லாருமே வந்து குவிக்கப்பட்டிருக்கணும். அதாவது இந்த இராணுவத்துல, அதாவது அனுர அரசின் கீழான இராணுவத்துல தான் இங்க குவிக்கப்பட்டிருக்கணும். பெரிய பெரிய போலீஸ் உயர் அதிகாரிகள் எல்லாருமே வந்து இங்க வந்திருக்கிறோம். அப்ப அனுர அரசினுடைய தலையீடு எதுவுமே இல்லாமலா இருந்திருக்க போகின்றதுன்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். பாத்தீங்கன்னு சொன்னா இதுல அனுர அரசினுடைய இரட்டை இரட்டை வேடம் வந்து தெரியும் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது நாங்கள் நல்லாட்சி செய்வோம், இனவாதம் இல்லை மதவாதம் இல்லை என்று சொல்லி சொல்லியே இனவாதம் செய்து கொண்டிருக்கின்ற அனுர அரசினுடைய இரட்டை அரசு இரட்டை முகத்தை வந்து சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்கிறார். இனவாதம் இல்லை என்று சொல்லி செய்யப்படுகின்ற இந்த அரசியலை வந்து ரணில் ராஜபக்சவுடைய அரசியலோடு குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார் செல்வராசா கஜேந்திரன் அவர்கள். அதை விட பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முப்படைகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த முப்படைகள் தான் வந்து இந்த சட்டவிரோத கட்டடத்துல வந்து எல்லா ஏற்பாடுகளுக்குமே வந்து முன்மாதிரியாக நின்று எல்லாமே செய்திருக்கிறோம் என்று சொல்லியும், வடமாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் வந்து இந்த திறப்பு விழாவுக்கு வந்திருக்கிறார் என்று சொல்லி சொன்னால் இந்த அரசாங்கத்திற்கு எந்த ஒரு சம்பந்தமும் இல்லாமலா இருக்கும், இந்த அரசாங்கத்துல வந்து எந்த தலையீடும் இல்லாமலா இருந்திருக்க போகின்றது என்ற ஒரு கேள்வியுமே வந்து செல்வராசா கஜேந்திரன் அவர்கள் வந்து வைத்திருக்கின்றார். தொடர்ச்சியா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த ஐக்கிய நாடுகளினுடைய மனித உரிமைகள் வந்து கூட்டத்துல வந்து இந்த புத்த சாசன அமைச்சர் தமிழ் மக்கள் தொடர்பான இந்த பிரச்சனைக்கு வந்து நல்லிணக்கம், அதாவது நல்லிணக்கம் தொடர்புல வந்து ஆதரவான முடிவை பெற்றுத் தருவோம் என்று சொல்லியும் தமிழ் மக்களுடைய காணிகளை திருப்பி திருப்பி கையெழுப்போம் என்று சொல்லி வந்து உறுதிமொழி அமைச்சிருக்கின்றார். இவர் வந்து உலகத்திற்கு வந்து தாங்கள் வந்து நல்லிணக்கத்தை பேணுகிறோம் என்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை காண்பித்து உள்ளுக்குள்ள வந்து இனவாதத்தை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லி இவர் ரகசியமாக இந்த புத்த சாசன அமைச்சர் வந்து இந்த மண்டப திறப்பு விழாவுக்கு வந்துட்டு போயிருக்கிறார்னு சொல்லி வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்றை வந்து வச்சிருக்கின்றார். ஆக இதை விட இதுல வந்து அனுர அரசு வந்து உண்மையா எங்களுக்கு ஒரு நம்பிக்கையான அரசா இருக்க போறதில்லை. அனுர அரசு வந்து எந்த ஒரு எங்கள் தமிழர்களுடைய எந்த ஒரு உரிமைகளையுமே வந்து மீட்டு தரவில்லை என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோட முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இதுல வந்து சர்வதேசம் நிச்சயமாக தலையிட்டு அதுல வந்து சர்வதேசம் வந்து இலங்கை மீது அழுத்தத்தை கொடுத்து இது தொடர்புல ஒரு சரியான முடிவை பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக இது இந்த இந்த Thaiyiddy விகாரை தொடர்பாக வந்து செல்வராசா கஜேந்திரன் அவர்களுடைய அவர்களை வந்து குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது ஒரு கட்சி தொடர்பாக இல்லாமல் தமிழ் தேசிய தொடர்புல வந்து இயங்குகின்ற ஒரு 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 நல்ல செயற்பாட்டாளர்னு சொல்லி சொல்ல வேண்டும். இந்த போராட்டங்கள்ல வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே வந்து இன்றைக்கு வரைக்குமே வந்து நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு அணின்னு சொல்லி சொல்ல முடியும். அந்த வகையில உண்மையா இன்றைக்கு சிங்கள மக்களே இல்லாத இடத்துல தமிழ் மக்களோட காணிகளை அபகரித்து இந்த காணி இந்த தேவாலயங்கள் என்னத்திற்கு என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியை வைத்திருக்கின்றது. உண்மையா மனச்சாட்சிக்கு பிள்ளைன்னு தெரியும், அது வந்து சட்டவிரோதமான பிழைன்னு தெரிஞ்சுமே வந்து ஒன்றுமே செய்யலாமலுக்கு வந்து நாங்க வெறும் போராட்டங்களை மட்டுமே செய்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய எங்களுடைய நிலங்களை தான் கேட்கின்றோம், அவர்களுடைய நிலங்களை கேட்கவில்லை, எங்களுடைய அடையாளங்களை தான் கேட்கின்றோம். எங்களுடைய அடையாளங்களை எங்களுடைய வரலாறுகளை திட்டமிட்டு அழிப்பதை வந்து இந்த இந்த ஆளும் கட்சியா இருக்கட்டும் சரி, எந்த ஒரு கட்சி எந்த ஒரு தரப்புமே வந்து தமிழ் மக்களினுடைய தமிழ் மக்களுடைய அடையாளங்களை அழிப்பதிலேயே வந்து குறியாக இருக்கின்றன சொல்லியும் இந்த அரசுமே வந்து இனவாதத்துலதான் ஈடுபடுமா, இனவாதம் இல்லை இல்லை என்று சொல்லி வந்து திரும்ப திரும்ப இனவாதத்துலதான் வந்து ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்களா என்று அனுர அரசின் மீதான ஒரு பெரிய கேள்விக்குறியை வந்து வச்சிருக்கின்றது. உண்மையா ஆட்சிக்கு வந்து ஆறு ஏழு மாத ஆறு ஏழு மாத காலங்களாகவே வந்து அவர்கள் அவர் மீதான ஒரு நம்பிக்கையின் மீது தமிழ் மக்கள் வந்து அவர்களுக்கான வாக்குகளை அளித்திருந்தும் அவர் தமிழ் மக்கள் மீதான எந்த ஒரு நல்ல செயற்பாட்டையும் வந்து முன்னெடுக்கப்படவில்லை என்று சொல்லி மக்கள் வந்து அதிருப்தி அடைந்து கொண்டிருக்கிற நிலையில இந்த செயற்பாடும் அவர் மீதான ஒரு அவர் மீதான ஒரு நம்பிக்கையை வந்து இழக்க செய்யும். இந்த அரசாங்கத்தின் மீதும் வந்து எங்களுடைய தமிழ் மக்களுடைய அஹ் தமிழ் மக்களுடைய நம்பிக்கை வந்து பொய்த்து போகிற மாதிரி தான் வந்து இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டும் போராட்டங்கள் வந்து தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இனி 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 வார க இனிமேலாவது அப்படி இருக்க இருக்கக்கூடாதுன்றதுக்காக நாங்கள் போராட்டங்களை மட்டுமே வந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றோம். ஆயுதங்களை இல்லாமல் அமைதியான வழியில வந்து போராட்டங்களை செய்பவர்களை கூட வந்து இன்றைக்கு ஒரு காணொலி ஒன்றையும் பார்த்திருந்தேன். கை விலங்குகளோடு போலீசார் வந்து அந்த வளாகத்திற்கு முன்னாக Thaiyiddy வளாகத்திற்கு முன்னாக வந்து நின்றிருந்தார்கள். உண்மையிலேயே சாதாரணமாக அமைதியாக போராடுகின்ற மக்களுக்கு வந்து அவ்வளவு தூரம் அடக்குமுறை வன்முறை என்பது வந்து தேவையா? இது வந்து மீண்டும் மீண்டும் அனுர அரசினை வந்து கேள்வி அனுர அரசின் மீதான நம்பிக்கையை வந்து கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்குன்னு சொல்லிக்கொண்டு இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களையுமே வந்து காணொலிகளை பதிவு செய்து விட்டு போங்கன்னு சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியா இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய Suvanya.